வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்களை. நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் டிப் ஆஃப் the week. இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, எதிரிகள் பிரச்சனைக்குள்ள ஆட்களை எப்படி அடக்குவது, அதுதான் நம்ம டிப் ஆஃப் the week பாருங்கள். Thulam ராசி. ஸோ Thulam ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கிறதா அர்த்தம். ஏன்னா பரிவர்த்தனையில் வந்து அது வந்து எட்டில் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், நீங்களே பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட நடைமுறையில் வந்து நிறைய பிரச்சனைகளோ ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏறாததுக்கான ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் வந்து மன உளைச்சல் மாமியாரால் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி மாமியார் உறவுகள்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்குது. செய்கிற தொழில் தொழிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து என்னடா இது இப்படி இருக்கே, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு மனப்பதட்டத்தை கொடுக்கும். ஸோ என்னடா டென்ஷன் பண்ணுறாங்க வியாபாரத்துலன்ற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? குடும்பத்துலேயும் சரி, மனைவியும் சரி, இப்போ தொழில் சம்மந்தமான விஷயம், இந்த மூணுத்துலேயுமே வந்து நம்ம செவ்வாய் இருக்கிறனால அது தொழில் சம்மந்தமான ஒரு விஷயங்களில் நடக்கிற டென்ஷனை நம்ம வீட்லேயும் ஒய்ஃப்லேயும் காட்டுவோங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த விஷயத்தை அங்கேயே வச்சுட்டு இங்கே வந்து உங்களோட அது இப்போ தொழிலுங்கிறது உங்கள் பர்சனல் விஷயம். அந்த கோபதாபங்களை கொண்டாந்து வீட்லேயோ வீட்டில் இருக்கவங்களையோ இல்லை ஒய்ஃபையோ வந்து சொல்கிறது வந்து கொஞ்சம் கூட நாகரிகமான விஷயம் கிடையாது. அதனால் வந்து அங்கே வந்து டென்ஷன் பண்ணிங்கன்னா இங்கேயும் டென்ஷன் ஆயிரும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். இதுதான் சொல்ல வருது. மற்றபடி வந்து மூணாம் அதிபதி, ஸோ மூணு மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கார். ஸோ அது வந்து கொஞ்சம் டென்ஷனான விஷயம். ஏன்னா அது ஒரு பிரயாணம் எங்கனாச்சும் வெளியூர் போகிறீங்கன்னா கூட கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. தம்பிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிடுவான், அவமானப்படுத்திடுவான். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. வேலையிலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸே ஏற்படுத்துவாங்க. வட்டி கிட்டிலாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பேசிக்காக பாதிக்கிற ஒரு விஷயம். அதுவும் யாருக்கு பாதிக்கிறா முக்கியமாக வந்து துலா லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்த நடிக்கிறவங்க நடக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ப பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பரிவர்த்தனை ரொம்ப பெரிய பாதிப்பு வராதுனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் விஷயம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது ஒரு சொத்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். ஸோ புது வண்டி வாங்கலாம், லோன் போட்டுங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப ப்ளஸ் தான். அஞ்சாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் கொஞ்சம் கருத்து பேதம் வரும். நான் இப்படி நீ இப்படின்னு சொல்லி பசங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு வந்து அங்கேயே இருக்கிறது தான். ஸோ வேலை விஷயம் நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் அந்தந்த பரிவர்த்தனை மாறிச்சுன்னா கொஞ்சம் மாட்டிக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏன்னா சுக்கிரன் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா திருப்பி வந்து பிரச்சனையாகும். அதனால் வேலை விஷயங்கள் வந்து இப்போலேருந்தே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தில் வந்து நீச்சமாக இருக்கும். சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களை பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. மனைவி கிட்ட பேசும்போதும் கமிட்மெண்ட்லாம் கொடுக்கும்போது உஷாராக பேசுங்க. ஏன்னா அவங்ககிட்ட நீங்கள் அவமானப்படுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து யாராலனா மாமியாரால் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதி வந்து எட்டுலேயே இருக்கும்போது பெண்கள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. வேலையில் இருக்காங்க, நம்ம மட்டும் ஜாலியாக பேசணும், ஏதோ பேசணும்னா அதில் மாட்டிப்பீங்க. நீங்களே பெண்ணாக இருந்தாலும் இதே ப்ராப்ளம் தான். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஒன்பது ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து <clears throat> புதன் கேது ஏழில் இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் வந்து ஒரு டென்ஷன். அதே மாதிரி வெளியூரில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மாட்டிப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. பத்தாம் அதிபதியான இல்லை வந்து சந்திரன் சந்திரன் வந்து நல்ல விஷயமாக இருந்தாலும் அங்கே பத்தில் செவ்வாய் இருக்கும்போது தொழிலில் வந்து நம்ம தேவையில்லாத அவமானங்களையோ ஒரு மாதிரி ஒரு டென்ஷனையோ உருவாக்கும், மனக்காயம் வரும். ஏன்னா நீச்சம்னாலே ஒரு மனக்காயத்தை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்றாம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏழில் வந்து உச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்துருங்க. சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள்லாம் சூப்பராக நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து தாண்டி எப்படி முடிச்சிருவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி வந்துங்க என்னை பொறுத்தவரை வந்து வந்து என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் இருக்கோ நோட் பண்ணி வச்சு கரெக்டாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இப்போ பார்க்க போகிறது tip of the week.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா எதிரிகளுக்கு எண்டு கார்டு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ எதிரிகளுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உட்காரவன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானா, இல்லை வெளியிலேருந்து வருவானா, இல்லை ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உட்காரவனாங்கிறது கூட தெரியாது. டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறதுன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறான் பாடுறாங்கிற மாதிரியான பயம் முடுத்தி உங்களை வந்து ஒரு மன உளைச்சல்லே கொண்டாடுவான். நிறைய இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பக்கத்து கூட இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கலாம், எதிர் கூட இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எவனா வேணாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும். ஸோ உறவு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும், அம்மா வரும், பெத்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம், இப்படி பயமுறுத்தி என்னை டென்ஷனும் டார்ச்சரும் பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து டெஸ்டடு, ஓகேங்களா? இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு பரிகாரம் தான். அதனால தான் சொல்கிறோம். ஸோ எதிரிகளுக்கு எண்டு கார்டான பரிகாரம் என்ன?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் போயிட்டு ஆதித்ய இருதயம்னு அடிங்க. ஸோ ஆதித்ய இருதயம்னும் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா, தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணால் போட்டிங்கன்னா வரும். அது படிங்க. அது எப்படி படிக்கணும்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகுனாங்க, அது ஒரு தனி வைபுங்க. நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம். யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா? ராவணனை. ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யன், அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல் ராமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க. எப்படின்னா, நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன். எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு மாதிரி நம்மளை ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது. அப்போது நடாதி இவன் எதிர்க்கே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆதித்ய இருதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன். அது எப்படி படித்தேன் தெரியுங்களா? சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய இருதயம் படித்தேன். மூணு நாளுங்க, மூணே நாள் தான் படிச்சிருப்பேன். அவனை பொட்டி பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஏரியாலே இல்லை. இவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த மந்திரம். அதனால் இது ஆதித்ய இருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க. அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படிச்சிங்கன்னா அதோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.